நண்பர்களே, முக்கியமான கதை. இந்த கதையை நீங்க படிச்சிருப்பீங்க, சோசியல் மீடியாவில் நிறைய பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. சில கதைகளை, சில சம்பவங்களை மீண்டும் மீண்டும் கேட்கறது மூலமா, படிக்கிறது மூலமா நமது வாழ்க்கையை புடம் போட்டுக் கொள்ள முடியும். இந்த உலகம், மனிதர்கள், சமூகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடியும். அப்படியான ஒரு முக்கியமான கதையைத்தான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னர் இந்த கதையை, இந்த சம்பவத்தை பதிவு செய்தவர் யார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல கேரளாவின் வைக்கம் என்ற இடத்துல பிறந்த Mubasheer. பின்னாட்கள வைக்கம் Mubasheer என்று பிரபலமான எழுத்தாளராக அடையாளமானார். காதல், வறுமை, சமூக கருத்துக்கள், மனித உணர்வுகள் இவற்றை மிக எளிய நடையில் எழுதி மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். பாலிய கால சகி என்கின்ற நாவல் மிக பிரபலமானது. இப்படி நிறைய நூல்களை, நாவல்களை எழுதியவர்தான் இந்த வைக்கம் Mubasheer. இவர் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறார். இந்த சம்பவம் தான் மிக முக்கியமானது. நான் எழுதி கொண்டிருந்தேன். இரவு ஒன்பது மணியாகிவிட்டது. நேரம் போனதே தெரியவில்லை. எனக்கு பசி எடுத்தது. ஏதாவது சாப்பிடலாம் என்று அருகில் உள்ள ஹோட்டலுக்கு போனேன். அங்கு போய் தோசை சாப்பிட்டேன். சாப்பிட்ட பிறகு தோசைக்கான பணத்தை கொடுப்பதற்காக எனது பக்கெட்டில் கையை நுழைத்தேன். ஆனால் நான் கொண்டு போன பர்ஸ் அங்கு இருக்கவில்லை. கலங்கி போனேன். அந்த ஹோட்டல் உரிமையாளரிடம் சொன்னேன், நான் வரும்போது பர்ஸை எடுத்து வந்தேன், பர்ஸை காணல் என்று. அவன் நக்கலாக கேலியாக என்னிடம் கேட்டான், பர்ஸை காணவில்லையா, அப்படியா என்று. இந்த ஹோட்டலில் பாத்திரம் கழுவ, வெங்காயம் வெட்ட ஏதாவது ஒரு வேலை தருவான் என்று நினைத்தேன். ஆனால் அவன் சொன்னான், அதுக்கெல்லாம் இங்கே ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, உனது ஆடையை கழட்டி வைத்து விட்டு போ, இப்படி நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நான் திகைத்து போய் நின்றேன். எனது மேலாடையை கழற்றி அவனது மேசையில் வைத்து விட்டேன். மேலாடை மாத்திரமல்ல, உனது லுங்கியையும் கழட்டி வைத்து விட்டு போ என்று என்னை கேட்டான். ஹோட்டலை திரும்பி பார்த்தேன். பல பேர் குடும்பம் குடும்பமாக வந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் லுங்கியை கழட்ட தயாரான போது அவரது கண்களை திரும்பி பார்த்தேன். இப்படியான ஒரு சிக்கலில் சிக்கித் தவிக்கும் எனது நிர்வாணத்தை பார்ப்பதற்காக ஆயிரம் ஆயிரம் கண்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் மனிதர்களை பார்த்து ஆடிப்போனேன். எனது லுங்கியை கலட்டுவதற்கு தயாரான போது எங்கோ இருந்து மின்னல் போல ஒரு அழுக்கு ஆடையுடன் ஒருவர் வந்தார்.
பெரியவரே, கலட்டாதங்க அப்படின்னு சொன்னார். நீ பணம் கொடுக்கிறாயா என்று கேட்டேன். எவ்வளவு? ரெண்டு ரூபாய் தானே, கொடுக்கிறேன் என்று கொடுத்துவிட்டு என்னை விறுவிறுவென வெளியே இழுத்துச் சென்றார். பெரியவரே, பார்த்து வரக்கூடாதா? திருட்டு பசங்க நிறைஞ்ச ஊரு, நிறைய பேர் இப்ப திருடுறாங்க அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லிவிட்டு அழுக்கு நிறைந்த மடித்து கட்டிய லுங்கியை அவிழ்த்து விட்டான். கிட்டத்தட்ட இருபது பேஸ்கள் கீழே விழுந்தது. பெரியவரே, இந்த பேசுக்குள் எந்த பேஸ் உங்களுடையது என்று கேட்டான். நான் பார்த்தேன், இவன்தான் திருடன், எனது பேஸ் இருக்கிறது, எனது பேசை திருடிய திருடன் இவன்தான். ஆனால் நான் காட்டிக்கொள்ளவில்லை எனது பேசு இருக்கிறது என்று. எனது கருப்பு நிற பேசும் அதற்குள் இருந்தது. நான் மௌனமாக இருந்தேன். அவன் போய்விட்டான். பதட்டத்திலும் பயத்திலும் அவனது பேரை கேட்க மறந்து விட்டேன். அவன் போய்விட்டான். அவன் போனால் என்ன, அவனது பேர் கருணை அல்லது அறமாக இருக்கும் அப்படி என்று எழுத்தாளர் Mubasheer அந்த கதையை முடிக்கிறார். எனது நிர்வாணத்தை பார்ப்பதற்காக பல கண்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த திருட்டு பையன் என்னை காப்பாற்றி இருக்கிறான், இவனுள் மனிதம் இருக்கிறது அப்படிங்கிறத இவர் பதிவு செய்கிறார். இப்படி ஒரு திருடனுக்கு அறம் கருணை என்று பெயர் சூட்டக்கூடிய மனம் ஒரு எழுத்தாளனுக்குத்தான் வாய்க்கிறது. இப்படி நிறைய எழுத்தாளர்கள் நம் மத்தியில் வாழ்ந்து மறந்து விட்டார்கள், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான கதைகளை நாங்கள் மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும். ஒரு இரண்டு ரூபாவை விட்டுக் கொடுக்க முடியாத ஹோட்டல் முதலாளி, அதற்காக என்னை நிர்வாணப்படுத்தி திருப்தி அடையக்கூடிய ஹோட்டல் உரிமையாளர், கையறு நிலையில் நிற்கும் எனது நிர்வாணத்தை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கும் ஆயிரம் ஆயிரம் கண்கள். இந்த இடத்தில் ஒரு இரண்டு ரூபாய் கொடுத்து எனது மானத்தை காப்பாற்ற ஒரு திருடனால் முடிகிறதென்றால் அவனது மனம் மிக விசாலமானது, பெரிது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க.